வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதல்வர் விட்ட வார்த்தை, ஆட்சியை கலைப்பாரா அமித்ஷா? காலம் கனிந்து வந்திருக்கிறது, கவர்மெண்ட்டை காலி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தமிழக மக்கள் பேசிக்கிறாங்க. அதற்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட ஆதாரமாக பல விஷயங்களை ஒன்று திரட்டி கடிதம் வேற அமித்ஷாவுக்கு எழுதியிருக்கிறாரு. சரி, முதல்வர் அப்படி என்ன வார்த்தையை விட்டாரு அப்படின்னு நம்ம விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்பாக நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஆண்டினுடைய தொடக்க நாள் எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம முதல்வர் என்ன வார்த்தையை விட்டாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் திராவிட நாடு என்ற கோஷத்தை கையில் எடுக்கிறாங்க திமுக காரங்க. அண்ணா வந்து அந்த காலத்திலேயே சொன்னாரு, திராவிட நாடு கோரிக்கையை நான் கைவிடுறேன், ஆனால் திராவிட நாடு வேண்டும் என்பதற்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்கிறது. அந்த காரணங்கள் இன்னும் மாறவே இல்லை. எதனால நாங்க திராவிட நாடு கேட்கிறோம் அப்படின்றதுக்கான காரணத்தை சொன்னோம் இல்லையா, அந்த காரணங்கள் அப்படியே தான் இருக்கிறது. அதனால என்னைக்கா இருந்தாலும் சரி, நாங்க வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றாத வரைக்கும் திராவிட நாடு மீண்டும் கேட்போம், தனிநாடு பெறுவோம் அப்படின்னு அண்ணா பார்லிமெண்ட்லேயே பேசினாரு. அதே மாதிரிதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட கருத்தியலானது அதிகரித்து கொண்டே வருது. பெரியார் இருக்கின்ற பொழுதே வந்து இந்த அளவுக்கு எல்லா விஷயத்திலும் திராவிடத்தை புகுத்தாத இந்த திராவிட கட்சிகள் இப்போ சின்ன சின்ன விஷயத்துல கூட திராவிடத்தை புகுத்துகின்றார்கள். ஒண்ணுமில்ல, இத்தனை ஆண்டும் இல்லாத ஒரு திருநாளாக நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்துல திமுக கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வீட்டுக்கு முன்பாக திராவிட பொங்கல் கொண்டாட வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். நம்ம ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் என்று குறிப்பிட்டு விட்டாராம். அவர் ஏன் தமிழகம் என்று குறிப்பிட்டார் என்ற விஷயத்துக்கும் விளக்கம் சொல்லியிருந்தாரு நம்ம ஆளுநர். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தமிழகம் என்கின்ற பொழுது இந்தியாவில் ஒரு அங்கமா இருக்கிறது தமிழ்நாடு. ஆனா நீங்க தமிழ்நாடு என்று குறிப்பிட்டீங்கன்னா அது இந்தியாவில் ஒரு அங்கமா இல்லாம ஒரு தனி நாடு போலவே ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதனால ஆண்டாண்டு காலமாக இந்திய மக்களும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி ஒன்னா இருந்ததை ஏதோ ஒரு விதத்துல பிரிவினைப்படுத்துற மாதிரியே இருக்கிறது. தமிழகம் என்று அழைப்பது சிறந்ததாக இருக்கும். சங்க இலக்கியங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழகம் என்ற வார்த்தையானது மக்கள் மத்தியில ரொம்ப புழக்கமா இருக்குதுன்னு சொல்லி போட்டாரு. அவ்வளவுதான். நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மெட்ராஸ் யூனியன் ஸ்டேட் ஆப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உளறி இதெல்லாம் கடந்ததெல்லாம் மாத்தி இன்னைக்கு நாங்க தமிழ்நாடு என்று பெயர் அண்ணா சூட்டி இருக்கிறாரு. அந்த பாரம்பரியமானது நாங்க விடவே மாட்டோம்.
அண்ணா சொன்னாரு, தமிழ்நாடு என்ற ஒன்று எத்தனை ஆண்டு காலத்துக்கு நீடிக்கிறதோ அத்தனை ஆண்டு காலத்துக்கும் இந்த அண்ணா தான் ஆள்றாரு அப்படின்னு சொன்னார். அதனால நாங்க தமிழ்நாடு என்ற ஒன்றை விடவே மாட்டோம், தமிழகம் வேண்டுமானால் ஆளுநர் வச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு பெரிய போராட்டமே நடத்தினாங்க. ஆனா இப்போதெல்லாம் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கீழடி நாகரிகம் நம்முடைய நாகரிகம் அப்படின்னு சொல்றார். அது தமிழர் நாகரிகம் என்று சொல்ல மாட்டார். தமிழர் நாகரிகம் என்று சொன்னா நாக்கு சுளுக்கிக்குமா? அதுக்கப்புறம் பொருணை நாகரிகம் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கட்டிடங்கள்லாம் கட்டி அதை கண்காட்சி படுத்தி அருங்காட்சியகம் திறந்து வச்சாரு. அந்த பொருணை அருங்காட்சியகத்தை பற்றி பேசுகின்ற போது கூட எல்லா இடத்திலும் சரி நம்முடைய நாகரிகம் நம்முடைய தொன்மை அப்படின்னே சொல்லிக்கிட்டே போறாரு. ஆனா நம்முடையது நாம் என்று சொல்லுகின்ற போது யாருடைய நாகரிகத்தை சொல்றாரு? ஆனா அந்த பொருணை நாகரிகத்தினுடைய அருங்காட்சியகத்தை திறந்து வைக்கின்ற போது உரையாற்றுகின்ற போது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இது தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழருடைய பெருமை என்று சொல்லுவார். சோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாகரிகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பண்பாடுகள் அத்தனையும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொந்தம் என்று என்பதை விட திராவிடத்துக்கு சொந்தம் என்பது போலவே வந்து நிறுவ பார்க்கிறார். அப்படிதான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் அவங்க தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுகின்றார். அந்த கடிதத்துல வந்து தமிழருடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கக்கூடிய, பண்பாட்டு திருவிழாவா இருக்கக்கூடிய இதெல்லாம் முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கின்றார். எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை கூட நாம் போடல. அதை நாம திராவிட பொங்கலாக கொண்டாட வேண்டும் திமுகவினர். தமிழகம் தலை நிமிரும், தமிழ்நாடு வெல்லும் என்று பொங்கல் பொங்குகின்ற போது நாம் எல்லாம் கோஷமிட வேண்டும். இந்த திராவிடத்தினால தமிழக மக்கள் எந்த அளவுக்கு வளம் பெற்றிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதனால இந்த ஜனவரி பதினாறு பதினேழாம் தேதி இலக்கிய திருவிழாக்கள் கொண்டாடுங்க. அந்த இலக்கிய திருவிழா கொண்டாடுகின்ற பொழுது நம்ம ஆட்சியுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லுங்க. திராவிட மாடல் ஆட்சி ஏன் மீண்டும் வேண்டும் என்பதையும் எடுத்து சொல்லுங்க. பெரிய திரை வையுங்க. பெரிய திரை வைத்து திராவிடர் என்ற பெருமையை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இத்தனை நாளும் தமிழர் திருநாள் என்று இருந்ததை திராவிட திருநாளா கொண்டாட வேண்டுமா? திமுக காரங்க தமிழர் பண்டிகை என்று சொன்னாங்க ஆரம்பத்துல. அது வந்து அவங்களுக்கு ஏதோ உறுத்துற மாதிரி இருந்தது. அப்புறம் சமத்துவ பொங்கல்னு சொன்னாங்க. அனைத்து கட்சிக்காரங்களும் கொண்டாடுறாங்க, அனைத்து மதக்காரங்களும் கூப்பிட்டு வச்சு பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க. ஆனா சமத்துவ பொங்கலா இருந்துட்டு போட்டுமே, பல சர்ச்சைகள்ல கூட பொங்கல் வைக்கிறாங்க. ரெண்டாவது இஸ்லாமியர்கள் கூட இந்து முறைப்படி இல்லாம சமத்துவ முறைப்படி பொங்கல் வைக்கிறாங்க. அட பொங்கல் கொண்டாடிட்டு போட்டோம்பா, சமத்துவ பொங்கல் என்றே சொல்லட்டும்பா அப்படின்னு விட்டோம். இப்போ திராவிட பொங்கல் என்று வந்து இறங்கி இருக்கிறாங்க. நம்ம முதல்வர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஜனவரி மூணாம் தேதியே இறங்கிடுங்க. மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒன்றிய அளவுல வந்து விளையாட்டு போட்டிகள் நடத்துங்க. ஆண்களுக்கென்று தனி, பெண்களுக்கென்று தனி என்று விளையாட்டு போட்டி நடத்துங்க. அப்படி விளையாட்டு போட்டி நடத்துகின்ற பொழுது நம்முடைய திராவிட பாரம்பரியத்தை அந்த விளையாட்டு வீரர்களுக்கு எடுத்து சொல்லுங்க, பிரைஸ் வழங்குங்க. அது மட்டும் கிடையாது, பத்தாம் தேதியிலிருந்து மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டிகள் நடத்திடுங்க. அதுக்கப்புறம் பதினாலு பதினஞ்சு வந்து மாநில அளவிலான போட்டிகளை நடத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விளையாட்டு போட்டி மட்டும் நடத்தாம பரிசுகள் மட்டும் கொடுக்கறதும் இல்லாம திராவிட விஷயங்களை எடுத்து சொல்லுங்க, திரை வச்சு ஒளிபரப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் அடிமையா போச்சான், சரணடைந்து விட்டதான், மாநில உரிமைக்காக போராடுறதே கிடையாதான். ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தான் எல்லா உரிமைக்கும் போராடுதான். இப்ப நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்குல்ல, அதை மத்திய அரசாங்கம் நிறுத்திடுச்சான். அதுக்காக முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா போராடுகின்றாராம். அது மட்டும் கிடையாது, நிதி, கல்வி இப்படி எல்லா விஷயத்திலும் மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறதா, அதற்காக களத்துல நின்று கடைசி வரைக்கும் போராடுகின்றோமா. அது மட்டும் இல்லாம திமுக தமிழக மக்களுக்கு என்னவெல்லாம் திட்டத்தை கொண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது, இலவச பேருந்து, நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இந்த திட்டங்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பட்டியலிட்டு இருக்கின்றார். திமுக ஆட்சி வந்துச்சு, பத்து பாலம் கட்டணும், பத்து பாலத்துக்கு அடிக்கல் நாட்டணும். அதே மாதிரி ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு சாலை போட்டிருக்கோம், இன்னும் ஆயிரம் கிலோமீட்டருக்கு வந்து சாலை போறதுக்கான அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அதே மாதிரி மழை வடிகால் பணி செஞ்சிருக்கிறோம், மருத்துவ கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம கல்வி கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். சுகாதார மேம்பாடு சூப்பரா இருக்குது, விவசாயிகளுடைய மேம்பாடு சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி எந்த விதமான பட்டியலும் இடல இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பத்தாண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிமுக காரங்க தமிழ்நாட்டை சுத்தமா நாசம் பண்ணிட்டாங்க, நிதி இல்லாம ஆக்கிட்டாங்க. அதனால இப்பதான் தமிழ்நாட்டை கொஞ்சம் மீட்டு எடுத்திருக்கோம். அதனால நிறைய பேர் கோரிக்கை வச்சு போராடுறாங்க. அந்த கோரிக்கையெல்லாம் கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன், நான் அது வரைக்கும் தூங்க மாட்டேன். ஆனா திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனையை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். தேர்தல் முடிகிற வரைக்கும் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை திராவிட பொங்கலா கொண்டாடணும். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கோஷம் எழுப்பக்கூடாதான். தமிழகம் தலை நிமிரும், தமிழகம் தலை குனிய விடமாட்டேன், தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும், இப்படிதான் கோஷமிட வேண்டுமா. அதோட திராவிட பாரம்பரியத்தை பெரிய திரை வச்சு வந்து ஒளிபரப்பு பண்ணணுமா. இதுல இருந்து என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, விளையாட்டு போட்டி நடத்தி அங்கேயும் திராவிடத்துடைய பெருமை. அப்போ இளைஞர்கள் மனதில் இருந்தே வந்து அவன் தமிழன் என்ற உணர்வு இருக்கக்கூடாது, தான் ஒரு திராவிடன் என்ற உணர்வு இருக்க வேண்டும் என்பது சொல்லி சொல்லியே வளர்க்குறாங்க போல இருக்குது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா திராவிட சிந்தனையை மேலோங்க செய்து கடைசியில சீமான் என்ற வெட்டி பையன் பேசுவான் தெரியுமா, ஒரு இனம் இருக்கிறது, அந்த இனத்துக்கென்று ஒரு தனி நாடு பெறாம அந்த இனம் முழு சுதந்திரம் பெற்றதாக அர்த்தமே இல்லைன்னு பேசுவான். அந்த மாதிரி இவங்க திராவிட நாடு என்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து வளர்த்து மீண்டும் திராவிட நாடு அண்ணா கேட்டார் பாருங்க, அந்த மாதிரி திராவிட நாடு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா பேருந்துலையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்முடைய பாரம்பரிய நில அமைப்புகள் இருக்கும், அந்த நில அமைப்புகளை பார்க்கலாம். எல்லா இடத்திலும் வந்து தமிழ்நாடு என்று இருந்தா அதை நீக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு ஆளுமைகளுடைய பெயர் இருக்கும். பேருந்துகள்ல வந்து ஜெயலலிதா பீரியடே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு பெருசா இருந்து சொல்லிட்டு தமிழ்நாட்டை நீக்கிட்டாங்க ஜெயலலிதா அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்முடைய சிவசங்கர் அவர்கள் வந்து சொல்றாரு. இத்தனை நாளும் ஏன் அரசு பேருந்துகள்ல வந்து தமிழ்நாடு என்ற வாசகத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னு நிறைய பேரை கேட்டு போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதுக்கு விளக்கம் அளிக்கிறார். ஒரு ஆண்டு காலமா கேட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்த திராவிட சிந்தனை கொண்டவர்கள் தமிழ்நாடு என்ற பெயரை கேட்டாவே வந்து கசக்குது. அதோட போச்சுன்னா தமிழன் எங்கெல்லாம் சரக்குறான்னு வச்சுங்களேன், சறுக்குகின்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சறுக்குகின்ற இடத்தெல்லாம் வந்து தமிழ்நாடு மீண்டெழும், தமிழர்கள் மீண்டெழுவார்கள் சொல்லுவாங்க. ஆனா எங்கெல்லாம் தமிழன் சாதனை புரிகின்றானோ இதுதான் அங்க திராவிட மாடல் வெற்றி. திராவிடம் என்ன செஞ்சிச்சுன்னு கேட்டீங்கல்ல, இதுதாங்க திராவிடம் செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்தை பெருமையா பேசுறதுக்கு தமிழனுடைய சாதனை. எங்கேயாவது சறுக்குன்னா தமிழன் தமிழ்நாடு அப்படியே வந்துருவாங்க. அழுக்கேறி போய் இருக்கக்கூடிய அகற்ற வேண்டிய திராவிட சிந்தனையை மீண்டும் கொண்டு வராங்க பிரிவினை ஏற்படுத்துவதற்காக. அதனால அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் தெரியுங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில இந்த ஆட்சியை கலைச்சா கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு மக்களை பல மதமாற்றும் மிஷினரிஸ் இருக்குங்கல்ல, அந்த மிஷினரிகளை எப்படி மதமாற்றிட்டு வராங்களோ அதே மாதிரி இவங்க இனமாற்று செஞ்சுக்கிட்டு வராங்க. இது பிரிவினையை நோக்கி போயிடும். அதனால நயினார் நாகேந்திரனுடைய கடிதத்தை அடிப்படையை வச்சு இந்த ஆட்சியை கலைச்சா கூட பரவாயில்லை, ஆனா இந்த ஆட்சி இந்த நேரத்துல கலைச்சோம்னா வெற்றி பெற முடியாதுப்பா அப்படின்னு வந்து நீங்க நினைப்பீங்க. ஆனா சட்டம் ஒழுங்கு ஏதாவது சரியா இருக்குதா? எங்கேயாவது பாருங்களேன். இதுதான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறிப்பிடுறார். எங்கிருந்து குறிப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா, கோவையில ஒரு நாளைக்கு முன்பாகத்தான் ஓட்டல்ல வேலை செஞ்ச மேற்கு வங்காளத்தை சார்ந்த சூராஜ் என்கின்றவர் ரெண்டு பேரும் அடிச்சே கொண்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் திருத்தணியில கத்தியால வெட்டின விஷயத்த குறிப்பிட்டிருக்கார். அது மட்டும் இல்ல, நேற்று ஜலால் என்ற ஒருத்தர் அதே திருத்தணியினுடைய ரயில்வே ஸ்டேஷன்ல ரெண்டு பேரும் இட்டுக்கிட்டே போறான், ஒரு ரேட் அடிக்கிறான், அப்படியே மயக்கம் அடைஞ்சு விழுறாங்க. அது மட்டும் இல்ல, திருப்பூர்ல கோயில் திருவிழாவில் வந்து துணை காவல் ஆய்வாளரை வந்து வெட்டுறதுக்கு ஒருத்தன் போனா, ஆனா காவல்துறை உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவன் மனநோயாளியா இருப்பானோ என்ற ஒரு சந்தேகம் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல அவன் மீது ஒரு வழக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையை வெட்டி கொல்றதுக்கு வரான். ரெண்டு கத்தி வச்சிருக்கிறான், மிளகாப்பொடி வச்சிருந்திருக்கிறான். அவன் எப்படி மனநோயாளியா இருக்க முடியும்? அவன் எங்கேயோ வந்து தொடர்ச்சியாக ஆளை வெட்டி காசு பார்க்கக்கூடிய அடியாளா இருந்திருக்கிறான். சோ அவனை போய் மனநோயாளி என்று சொல்லிட்டு நாங்களாம் சட்ட ஒழுங்கு சிறப்பாக தான் காப்பாத்துறோம், இந்த மாதிரி மனநோய் பிடிச்சவங்க தான் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக கோயிலை எவனாவது இடிச்சிட்டான்னா மனநோயாளி, எங்கேயாவது வெடிகுண்டு பொருளை கிளப்பிட்டானா மனநோயாளி, எங்கேயாவது பெட்ரோல் கொண்டு வீசி விட்டார் மனநோயாளி. இப்படி தமிழகத்துல அசம்பாவிதங்களும் சட்ட ஒழுங்கு சீர்கேடும் நிகழ்ந்து போச்சுன்னா, காவல்துறைக்கே அச்சுறுத்தல் வந்ததுன்னா அவன் மனநோயாளி. காவல்துறையினரே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. காவல்துறையினர் புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல். நீங்க யாரை காப்பாத்துறீங்கன்னு தெரியுமா? குற்றவாளிகளை காப்பாத்துறீங்க. திமுக அரசாங்கத்தை காப்பாத்தா நினைச்சுக்கிட்டு குற்றவாளிகளை காப்பாத்துறீங்க. இப்படி குற்றவாளிகளை காப்பாத்துனா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஆட்சி மாறி போயிடும். ஆனா நாளைக்கு புதுசா வருகின்ற ஆட்சியானது உங்களுக்கு எதிராக திரும்பும். இந்த குற்றவாளி தப்பிக்க விட்டீங்களா, அவனும் உங்களுக்கு எதிராக திரும்புவான். அப்புறம் ஆபத்து காவல்துறைக்கே வந்து சேரும். அதனால திமுக அரசாங்கத்தை பயந்துகிட்டு இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து மனநோயாளி என்று சொல்லி தப்பிக்க விட வேண்டாம் என்பதுதான் அன்பான கோரிக்கை. அது மட்டும் இல்லாம அனுதினமும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் வன்புணர்வை பட்டியலிட்டிருக்கின்றார் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதே மாதிரி கொங்கு மண்டலத்துல தனியா இருக்கக்கூடிய முதியோர்களை எந்த அளவுக்கு கொலை பண்றாங்கன்ற விஷயத்தையும் சொல்றார். குழந்தைகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்த விஷயத்தையும் சொல்றார். கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல சிலிண்டர் வெடி விபத்துல அதையும் சுட்டி காட்டுகின்றார். சோ தொடக்கம் முதல் இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு பயங்கரமா கெட்டு போச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சியை கலைப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எந்த இடத்துல எல்லாம் என்ஐஏ களம் இறங்கி சமூக விரோதிகளை கைது பண்ணுதோ இல்லையோ, தமிழகத்துல தான் அதிகப்படியான சமூக விரோதிகளை கைது பண்றாங்க. சோ குற்றச்செயல்களுடைய தாயகமாக தமிழகம் இருக்கிறது, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. உண்மையா இங்க இந்த ஆட்சியை கலைச்சிட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார் நம்முடைய உள்துறை அமைச்சருக்கு.
இப்ப பாருங்க, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒன்று சொல்றாரு, தமிழ், தமிழ்நாடு, தமிழர், தமிழ் கலாச்சாரம், தமிழ்நாடு என்றைக்குமே வந்து நம்முடைய சங்கிகளுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு நம்ம முதல்வர் பேசுறாரு. எல்லாம் ஓகே தான். ஆனா கீழடியினுடைய ஐந்தாம் கட்ட அகழ்வாராய்ச்சிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பணம் ஒதுக்கல. நம்ம மோடி அவர்கள் தான் கீழடியில ஐந்தாம் கட்ட அகழ்வாராய்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்றதுக்காக பணம் ஒதுக்கி இருக்கின்றார். சோ இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இங்க இருக்கக்கூடிய திராவிட சிந்தனையாளர்கள் முழுக்க முழுக்க தமிழை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறார்கள். தமிழருடைய நாகரிகம் பண்பாட்டை தள்ளி வைக்கிறாங்க. அவருடைய திராவிட நாகரிகத்தை கொண்டு வருகின்றார்கள். அதுல இன்னொரு விஷயம் முக்கியமா வந்து தமிழகத்துல புதிய கலாச்சாரமாக எல்லா இடத்திலும் பரப்புவதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்குது இந்த அரசாங்கம். ஹாப்பி ஸ்ட்ரீட்டா, அதாவது போக்குவரத்து தடை பண்ண வேண்டியது, பெண்களும் ஆண்களும் அரைகுறை உடைய, சாமி பாட்டு நோ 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 நோ, நம்முடைய பாரம்பரிய இசைவாத்தியம் நோ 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 நோ, எல்லாமே குத்தாட்டங்கள் தான், ஃபாரின் இசை தான். மக்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறதா ஒரு நாள் எல்லாவற்றையும் மறந்து நடனமாடுகின்றார்களாம். எவ்வளவு கொடுமையான தவறான கலாச்சாரங்கள்லாம் வந்து பார்த்தா தமிழகத்துல கட்டமைத்து விடுகிறது. ஏன் ஆந்திராவில் இருக்கிறவனுக்கெல்லாம் மன அழுத்தம் கிடையாதா? கர்நாடகாவில் இருக்கிறவனுக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்காதா? மகாராஷ்டிராவில் இருக்கிறவனுக்கு, டெல்லியில் இருக்கிறவனுக்கெல்லாம் மன அழுத்தமே இருக்காதா? அவன்லாம் ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாடாத பொழுது இங்க வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாடுவது என்ன காரணம்? இந்த மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட் என்று சொல்லிவிட்டு எதற்குமே கட்டுக்கடங்காம தையத்தக்க தையத்தக்கன்னு குதிப்பதனால இந்த இளைஞர் பட்டாளத்துக்கு எதுக்குமே வந்து பயம் இல்லாம போகுது. என்ன வேணாலும் பண்ணலாம் போலது, எங்க வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் போலோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ரீல்ஸ் எடுக்கிற அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா கத்தி வச்சுக்கிட்டு வந்து ரீல்ஸ் எடுக்கிறான். அது மட்டும் இல்ல, அதிமுக காரங்க பேனரை கீச்சிட்டாங்களாம். பேனரை எப்படா நீ கை வைக்கலாம், நீ கோடம்பாக்கத்துல உன்னை கத்தியாலே வெட்டுற மாறா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியத்து காட்டுறானுங்க, கத்தியத்து மிரட்டுறானுங்க. நீ வாடா, நீ வடபழனிக்கு வந்துருவேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களை மிரட்டுறாங்க. யாரான்னு பார்க்கும்போது டிவிகே என்று சொல்ற விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் அவங்க. அவனுங்க தெரு தெருவா கத்தி எடுத்து சுத்திட்டு இருக்கானுங்க. கத்தியால வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு கத்தியை காட்டி மிரட்டி ரீல்ஸ் எடுத்து போடுறானுங்க. விஜய்க்காக பாக்குறீங்கன்னா வீடு ஏறி வந்து வெட்டு கொண்டாடுறா. ஸோ இந்த மாதிரி ஆயுத கலாச்சாரம் அதிகரித்து விட்டது. பிரிவினை சித்தாந்தத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து திணிக்கிறாங்க திராவிடம். அது மட்டும் இல்லாம விருப்பப்பட்டவங்க தமிழ்நாடுன்னு சொல்லலாம். அப்படி விருப்பப்படலை, இல்லை எனக்கு திராவிட நாடே சிறப்பா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெயரை தமிழ்நாடு அல்லது திராவிட நாடு என்று மாற்றுவதற்கான சட்ட மசோதாவை கொண்டு வர போறாங்க. ஸோ தமிழகத்துக்கு திராவிட சாயம் முழுமையா பூசப்பட போகுது. எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியானும் கூப்பிடலாம் பாரத்தனும் கூப்பிடலாம் அப்படின்னு இருக்குதோ அது மாதிரி இனிமே தமிழ்நாடு அல்லது திராவிட நாடு. காலப்போக்கில் தமிழ்நாடு மறைந்து திராவிட நாடு தலை தூக்கும். ஸோ இந்த அவலங்கள் எல்லாம் இப்போ தலை தூக்கி இருக்குது தமிழகத்துல. ஸோ நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரே சொல்றாரு தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா நடக்கிறது அத்தனையும் போதைப் பொருளுடைய நடமாட்டத்தினாலதான்.
அதனால இப்பதான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் களம் இறங்குவதற்கான சரியான நேரம் வந்திருக்குது. இந்த ஆட்சியை அகற்றினால்தான் முடியும் அப்படின்னு வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கார். அமித்ஷா என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல. நாட்டுக்காக உழைத்த எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க சிலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காண கிடைப்பது அரிதா இருக்கிறது. ஆனா முதல்வர் அவர்கள் பதவியேற்ற உடனே சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டாங்களாம், ஒவ்வொரு தொகுதிக்கும் அதிகபட்சமாக எத்தனை கலைஞர் சிலையை வைக்க முடியுமோ அத்தனை கலைஞர் சிலை வைக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாங்களாம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தமிழின தலைவரா நவீன தமிழ்நாட்டை உருவாக்கியவராம் கலைஞர். அப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழருக்காக, தமிழ்நாட்டுக்காக ஒப்பற்ற முறையில உழைத்த அந்த தலைவனுடைய சிலையை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் குறைந்தபட்சம் வைக்க வேண்டும் என்று ஐந்து ஆண்டுகளை முடிவு பண்ணோம். நாம இப்ப நாற்பது தொகுதிகளில் வச்சுட்டோம். இன்னும் இருக்கின்ற மற்ற இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து ஆண்டு காலம் முடிவதற்கு முன்பாகவே வந்து எல்லா தொகுதியிலும் கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும், அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு முந்தினத்து எழுதின கடிதத்துல நம்ம முதல்வர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். திமுக காரன் பொறுத்த வரைக்கும் திராவிட சிந்தனையை பரப்பணும், திராவிட பொங்கல் வைக்கணும், கலைஞருக்கு சிலை வைக்கணும், அதோட அடுத்த தேர்தல் வரைக்கும் ஓய்வு இல்லாம உழைக்கணும், அதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த கட்டளையை போட்டிருக்கின்றார். இதுல எங்கேயாவது மக்கள் நலன் இருக்கா பாருங்க, மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற அரசா பாருங்க. ஏன் இந்த அரசை வந்து கலைக்கக்கூடாது என்ற சிந்தனை யாருக்கும் வரும், எனக்கும் வருது, அமித்ஷாக்கு வராதா அப்படின்ற கேள்வி எழுகிறது. உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.